ஏம்மா, ஒரு வழியா மேலே கிடந்த பாத்திரத்தை எல்லாம் பொறுக்கி போட்டு கழுவியாச்சு. இனி இவ்வளோ என்ன செய்யான்னு தெரியல. உள்ள போய் பார்க்கட்டு. அந்த துணியெல்லாம் மடிச்சு பீரோல வைன்னு சொல்லி கேப்பாளா இல்லையோ இல்லையோ, நான் தான் அதெல்லாம் செய்யணுமா என்னமோ. ஏம்மா, என் குறுக்கெல்லாம் செத்து போச்சுமா. இனி அடுத்தது என்ன வேலை பண்ணலாம்? அந்த பொடியெல்லாம் அடிப்போம். இந்த இதில் எல்லாம் அடுக்கலையில் அந்த மேலே எல்லாம் தூசி பிடிச்சி போய் இருந்து எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு மாதிரி லாஸ்ட்டில் வந்து வீடெல்லாம் தூத்துட்டு தொடச்சி போடுவோம். என்ன இந்த ராணியக்கா தனியால நின்று பேசிட்டு நிற்கா? ஏ ராணியக்கா, என்ன இன்னைக்கே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்களோ? இன்னும் கிடக்கல ஒரு வாரம் திருவிழாக்கு? ஆமா வசந்தி, இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு. வீடு மொத்தமாக சுத்தம் பண்ணணும்னாக்கா எங்களுக்கு ஒரு நாளெல்லாம் பத்தாது, 2-3 நாள் ஆயிடும். இந்த 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் அக்காளும் பிள்ளைகளும் எல்லாரும் வருவாவ. அவங்க வரதுக்கு முன்னாடி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி போடணும்ல. மாதிரி விருந்துகாரெல்லாம் வந்ததுக்கப்புறம் வீடை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்னா முடியாது பத்தியா? அதனால தான் இன்னைக்கே எல்லாத்தையும் செஞ்சிடலான்னு செஞ்சுட்டு இருக்கோம். அப்படியேக்கா? சரி சரி. நாங்களாம் நாளைக்கு தான் க்ளீன் பண்ண போகிறோம்க்கா. நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு க்ளீன் பண்ண வேண்டியதுதான். எனக்குலாம் ஒரு நாளில் சோலி முடிஞ்சிரும். அப்படியா வசந்தி? ஆ சரி சரி. உங்கள் வீட்டில் யாரும் வரலையா? விருந்துக்காரர் யாரும் இல்லையோ திருவிழாக்கு? எங்கள் அக்காளும் மவளும் வாரேன்னு சொன்னாக்கா, வாரானா என்னன்னு தெரியல. ஃபோனை போட்டு பார்க்கணும். ஆ சரி சரி. வசந்தி, மீனுக்காரவே வந்தாளா பாத்தியா? இல்லைக்கா, இன்னும் வரல. நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன். இன்னைக்கே நாளைக்கு மீன் வாங்கியாச்சுன்னா மாதிரி வீடெல்லாம் தொடச்சி போட்டுலாம் பத்தியா? அதனால நானும் அதான் பார்த்துட்டே வெளியே நிற்கேன். அப்பதான் நீங்கள் இந்த வீடெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு நிற்கிறத பார்த்தனால அப்படியே பேசிட்டே நிற்கேன். இன்னும் வரலக்கா, இனிமே தான் வருவாவ. ஆ அப்படியா? சரி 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 வசந்தி, அப்போ நான் உள்ளே போகிறேன். எனக்கு உள்ளே கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த மீனுக்காரு வந்தாருன்னு என்ன கொஞ்சம் கூப்பிடுவியா? ஆ சரிக்கா, நான் இங்கே தான் நிற்பேன். நான் வந்து உங்களை கூப்பிடேன். ஆ சரிம்மா. இவ்வளோ ரெண்டு வாட்டி தெரியாமல் அந்த துணியெல்லாம் எடுத்து போட்டு மடிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு காலையில் 9:30 மணிக்கு இருந்தவளவு இன்னும் எந்திக்கல. எல்லா வேலையும் நான் செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் அந்த துணியே மடிச்சு வச்சுட்டு இருக்காளுவோ ரெண்டு பேரும். இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கும். படிச்சு முடிஞ்சாச்சே, நமக்கு இவ்வளோ கொஞ்சம் உதவியா இருப்பாளுவோன்னு பார்த்தா எல்லா வேலையும் நம்ம தான் இன்னும் போட்டு செய்ய வேண்டியதா இருக்கு. திருவிழா வருது, இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு. அக்காளும் பிள்ளைகளும் வந்தாச்சுன்னா மாதிரி இப்படியெல்லாம் வீடை க்ளீன் பண்ணவா முடியும்? காலையில கிளி பிள்ளைக்கு சொல்லால உட்கார வச்சு ரெண்டு பேரையும் சொல்லியாச்சு. இன்னும் அந்த துணியை மடிச்சு வச்சுட்டு இருக்கு. ஒழுங்கா இருந்து செய்யதா இருந்தா 1 மணி நேரத்துல அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பண்ணலாம். அது எப்படி அடுத்த வேலையை பண்ணக்கூடாதுன்னு தானே இவ்வளோ அதையே வச்சுட்டே இருக்காளுவோ. இன்னும் மீனுக்காரன் வரல. மீனுக்காரன் வந்தாச்சுன்னா இன்னும் மீனை வாங்கிட்டு போய் பின்னாடி போட்டு அதை இருந்து மாங்கு மாங்குன்னு கழுவிட்டு கறியை வச்சு சாப்பிட்றதுக்குள்ள மணி 2 ஆயிரும்.
சத்யா, அம்மா நம்மள தான் ஏதோ சொல்லி ஏசிட்டே இருக்காவ.
ஆமா சோனி, கேக்குது. இப்ப மட்டும் இங்க வந்தான்னு வச்சுக்கோயேன், நம்ம ரெண்டு பேரையும் தொலைச்சு போடுவா.
நம்ம என்னட்டி செய்வோம்? அவ்வளோ துணி இருக்கு, நாலு பேருக்குள்ள துணி இதில் கிடக்கு. போதா குறைக்கு ஆச்சிக்குள்ள துணி வேற இருக்கு. எல்லாத்தையும் மடிச்சு வைக்கிறதுக்குள்ள நாளைக்கு ஆயிரும்.
ஆமா சோனி, எந்த வேலைனாலும் பிரச்சனை இல்லை, செஞ்சிடலாம். ஆனா இந்த துணி மடிக்க வேலை இருக்கு பத்தியா, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமா டி, ஆமா. உங்களுக்கு மற்ற வேலையெல்லாம் நல்லா பிடிக்கும், இந்த ஒரு வாரம் மட்டும் தான் பிடிக்காது. ஏன்னா மற்ற வேலையெல்லாம் பண்ணி கிழிச்சிட்ட பத்தியா.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒரு துணியை கூட இப்ப வரைக்கும் மடிக்கல. காலையில 9 மணிக்கு உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வேலையை கொடுத்து இங்க உட்கார வச்சேன். மணி 11:30 ஆகுது. இப்ப வரைக்கும் நீங்க ரெண்டு மூணு துணியை மட்டும் மடிச்சிட்டு இருந்து கதை பேசிட்டு இருக்கீங்க.
எம்மா, இல்லம்மா, பீரோல பாரு, எவ்வளோ துணி மடிச்சு வச்சிருக்கேன். மாரி இந்த கட்டிலையும் மடிச்சு வச்சிருக்கேன் பாரும்மா.
சுவானி, நீ மட்டுமா மடிச்ச? நானும் தானே மடிச்சேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மடிச்சு வச்சோம்னு சொல்லுடி. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காலையில 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் 2 மணி நேரமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நாலு துணியை மடிச்சு வச்சிருக்கீங்க. இம்மா, ஒரு அரை மணி நேரத்துல எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு வந்துரும் பாரு. அடுத்த வேலையெல்லாம் பண்ணலாம். தூசி தட்ட நான் செய்வேன், பாத்திரம் கழுவுறது அவ செய்வா. எது, நீ தூசி தட்ட போற, அவ பாத்திரம் கழுவ போறா.
ஆமாம்மா, மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடெல்லாம் தொடச்சு போட்டுருவோம் பார்த்துக்கோ.
ஏம்மா, ஏம்மா, ஏம்மா அடிக்க, ஏம்மா விடுமா, ஏம்மா அடிக்காதம்மா, ஏம்மா அடிக்காதம்மா, வலிக்குமா. காலையில 9 மணில இருந்து 11 மணி வரைக்கும் இவ்வளவு நேரம் என்னடி செஞ்சுட்டு இருந்தீங்க? ஆ, போன்ல நோண்டிட்டு இருந்தியா? வீட்டுல உள்ள எல்லா வேலையும் நான் செஞ்சு முடிச்சாச்சு. இவ்வளவு என்ன செய்யணும் வந்து பார்க்கலான்னு பார்த்தா கதை விட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். ஏம்மா அடிக்காதம்மா, ஏம்மா போதும்மா, ஏம்மா அடிக்காதம்மா, வலிக்குமா.
நம்ம நைஸா போயிடுவோம், இல்லைன்னா அடுத்த அடி நமக்கு தான்.
அடுத்தது அவளைங்க. எட்டி நில்லு, ஓடாத. என் கையில கிடைச்சேன்னு வச்சுக்கோ, என் அடி பிச்சு போடுவேன். எட்டி நில்லு, ஒழுங்கா வந்துரு. ஏ ராணி, எதுக்கு பிள்ளைகளை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்க? தோளுக்கு மேல விழுந்த பிள்ளைகளை. ஏம்மா, நீ சும்மா இருமா. செல்லம் கொடுத்து கொடுத்து நீ எப்படி பண்ணி வச்சிருக்க பிள்ளைகளை? எட்டி, ஏன் இப்ப என்னாச்சு? காலையில 9 மணிக்கு இந்த துணியெல்லாம் மடிச்சு பீரோல வைங்கன்னு சொல்லி உட்கார வச்சதுமா, மணி 11:30 ஆச்சு. இப்ப வரைக்கும் நாலு துணியை மட்டும் மடிச்சிட்டு இருந்து ரெண்டு பேரும் கதை பேசிட்டு இருக்காவ. நான் இந்த வீட்டுல இருக்க எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு. வீடெல்லாம் தூசி தட்டி, அந்த வெளியே இருக்க எல்லாம் புல்லெல்லாம் பிடுங்கி போட்டு வீடை மாப் பண்ணது மட்டும்தான் இன்னும் வேலை மிச்சம் இருக்கு. அடுக்கலையில இருந்த பாத்திரத்தை எல்லாம் பொறுக்கி போட்டு கழுவி, மேலே கிடந்த எல்லா பாத்திரத்தையும் எடுத்து கழுவி காய வச்சு எல்லா வேலையும் நான் முடிச்சாச்சு. வந்து பார்க்க நாலு துணியை மட்டும் மடிச்சு வச்சுட்டு இங்கனே இருக்காளுவோ. ஏட்டி, அதுக்கு பிள்ளைகளை போட்டு இந்த அடி அடிக்க? என்ன கூப்பிட்டுருந்தா நானும் உனக்கு கொஞ்சம் உதவி பண்ணிருப்பேன்ல. அம்மா, இவ்வளோ ரெண்டு எதுக்கு நான் பெத்து இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து விட்டுருக்கேன்? ஆ, ஸ்கூல் எல்லாம் லீவ் விட்டாச்சுல, இனி வீட்டில் கொஞ்சம் ஒத்தாசையா இருக்க வேண்டாமா? ஏட்டி, அதுக்குன்னு இப்படி தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைகளை இப்படி அடி தூக்கி போட்டு அடிப்பாவ? இவங்களுக்கெல்லாம் கிளி பிள்ளைக்கு சொன்னால சொன்னாலாம் ஒன்றும் மண்டையில ஏறாது. அஞ்சாறு அடி கொடுத்தாதான் இந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணுவா. இப்ப பாரு, டக்கு டக்குன்னு அடுத்த வேலையை பண்ணுவா ரெண்டு பேரும். இவளுக்கு நாலு சாத்து சாத்தியாச்சு. அவ என் கையில கிடைக்கல, ஓடிட்டா. வீட்டுக்குள்ள வரட்டு, மாதிரி தூக்கி எடுத்து துவச்சு போடுங்க. வா, உனக்கு ஏதாவது செய்யணும்னா நான் கொஞ்சம் செஞ்சு தரேன். அந்த பிள்ளை துணியை மடிச்சு வைக்கிட்டு. ஒன்றும் வேண்டாமா, இன்னைக்கு இந்த வீடை ஃபுல்லாக மாப் பண்ணி இன்னைக்கு எல்லா வேலையும் அவளோட தான் செய்ய வைப்ப பாரு. இன்னைக்கு சமையல் வேலையும் அவளோட தான் செய்ய போறாளுகோ.
ஏட்டி, நீ உங்க மாமியாரை விட மோசமாலாம் இருக்க.
ஆமாம்மா, அவங்க சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது. மாதிரி பரீட்சை நேரத்துல கொஞ்சம் வேலை வாங்கினதுனால தான் எனக்கு கோவம் வந்து இவ்வளோ நினைச்சிட்டு இருக்காளுகோ. இவ்வளோ வேலை வாங்காம நான் இங்க நல்லா ராணி மாதிரி வச்சிருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்காளுகோ.
சரிடி, அதுக்கு இப்படி தூக்கி போட்டு அடிக்காத போ. நான் அவளுக்கு கொஞ்சம் இந்த ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மடிச்சு வைக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. டக்குன்னு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வேலையை அவங்க பார்த்து செய்வா.
அம்மா, நீ பேசாம ஒரு வாரமா போய் இடி.
சரி டி, இப்ப எல்லா வேலையும் இன்னைக்கு தான் பார்க்கணும்னு ஏதாவது உண்டா? இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல திருவிழாக்கு.
அம்மா, இன்னைக்கு என்ன கிழமைம்மா? 29ஆம் தேதி ஆயாச்சுமா, வெள்ளிக்கிழமை. சாயங்காலம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு விளக்கேத்தி வைக்கணும். மாதிரி நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை அக்காளும் பிள்ளைகளெல்லாம் வருவு. நாளைக்கு ஒரு நாளைக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிட முடியாதுல. அதனால தான் இன்னைக்குல இருந்தே வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கேன் நான்.
ஏட்டி, ஆமா பாத்தியா, ஞாயிற்றுக்கிழமை உங்க அக்காளும் பிள்ளைகளெல்லாம் வருவல, எப்ப வர என்னன்னு ஃபோன் போட்டு கேட்டியா?
ஆமாம்மா, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் போல எல்லாரும் வந்துருவாவ. இன்னும் எவ்வளவு வேலை மிச்சம் கிடக்கு தெரியுமா? அவங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி எல்லா வேலையும் போட்டு செய்துட்டா இருக்க முடியும்? அவளே 2 வருஷம் கழிச்சு வாரா ஊருக்கு, பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு. அவ வந்ததுக்கு அப்புறம் எப்படி நம்மளாம் வேலை பண்ணிட்டு இருந்தா அவ என்ன சும்மாவே இருப்பா? அவளும் ஒன்று ரெண்டு வேலையை இழுத்து போட்டு செய்வா. எதுக்கு சும்மா தேவையில்லாம? அவ வரதுக்கு முன்னாடி நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சா தானே நல்லது. அது மட்டும் கிடையாதும்மா, இன்னைக்கு ஒரு நாள் மீன் வாங்கி கறி வச்சுட்டு மாதிரி மறுபடியும் வீடெல்லாம் மாப் பண்ணி போடணுமா. திருவிழா வருவலா, மாதிரி வந்து இதெல்லாம் வாங்க முடியாது, மீனெல்லாம் வாங்க முடியாது. அதுக்கு தான் இவள்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன் காலையிலேருந்து. ஒரு வேலை பார்க்க மாட்டாளுவோ.
சரி டி, மூச்சு முட்டிடாம மூச்சு முட்டாம திட்டிட்டே இருப்பா. நீ போ, அடுக்கலையில உனக்கு என்ன வேலை இருக்கோ அதை பாரு. நானும் கொஞ்சம் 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 ஒத்தாசையா இருக்கேன், போ.
நீ ஒருத்தி தான் இவங்க ரெண்டு பேருக்கும் செல்லம் கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்கம்மா. பாட்டி.
ஏட்டி, ஏன் இப்ப கிடந்து அழுதுட்டு இருக்க? நீங்களும் இப்படிதான் இருக்கே. அவளுக்கு கோவம் வர மாதிரி தான் எல்லா வேலையும் நீங்களும் செஞ்சுட்டு இருப்பீங்க.
என்ன மட்டும் அடிச்சுட்டா. அவளை பாரு, ஓடி போயிட்டா வெளியே. எப்பவும் இப்படிதான் பாட்டி, எனக்கு மட்டும் தான் அடி விழும், அவளுக்கு அடியே விழாது.
உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுத்தா என்னடி? எக்ஸாம்லாம் முடிஞ்சாச்சுல, இன்னும் வீட்டில் இருக்க வேலையை கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் கத்துக்க வேண்டாமா? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். காலையில 9 மணிக்கு உங்களை துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறதுக்கு இங்கே உட்கார வச்சா மணி 11:30 ஆகுது. இப்போ வரைக்கும் நீங்க நாலு துணியை மடிச்சு வச்சுட்டு கதை பேசிட்டு இருந்தா பின்ன அவளுக்கு கோவம் வராதா? சும்மாவே அவளுக்கு மூக்குக்கு மேலே கோவம் வரும். ஏட்டி, அவங்க அக்காளும் பிள்ளைகளும் வரதுனால அவ சந்தோஷத்துல இருக்கா. அதனால இந்த மட்டோட ஒன்னும் விட்டா, இல்லைன்னா தூக்கி எடுத்து துவைச்சு இன்னைக்கு வெளியே உன்னையும் காய போட்டிருப்பா. ஒழுங்கா 10 நிமிஷத்துல துணியெல்லாம் மடிச்சு வைப்பா. நானும் உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கேன். இன்னைக்கு அவ மட்டும் கையில சிக்குனான்னு வச்சுக்கோயேன், அவளை என்ன என்ன நிலைமைக்கு ஆக்க போறான்னு தெரியல உங்க அம்மா கறி. ஒழுங்கா இதெல்லாம் மடிச்சு வச்சுட்டு போ. மாதிரி கொஞ்சம் வீடு இந்த ரெண்டு ரூம் எல்லாம் நீ மாப் பண்ணு. இந்த ஹாலெல்லாம் அவளை விட்டு நான் மாப் பண்ண வைக்கேன்.
சரி.
சும்மா அழுதுட்டே இருக்காதடி. எவ்வளோ பெரிய பிள்ளை ஆயாச்சு, இன்னும் அழுதுட்டே இருக்க.
ஏம்மா, என்ன வெக்கையா இருக்குமா வீட்டுக்குள்ளுக்கு. இனி இந்த சாரி எல்லாம் உடுக்காம ஒரு நைட்டி ஏதாவது வாங்கி போடணும். என் மொவன் வரட்டும், அவன்கிட்ட சொல்லணும். இந்த சாரியை உடுத்துட்டு இருந்தா வீட்டுக்குள்ள இருக்க முடிய மாட்டேங்குமா. வெளியே காத்து வீசுதுன்னு திண்ணையில போயிருந்தா அனல் மாதிரி காத்து வீசுது. காத்து ஒரு குளிர்ச்சியே கிடையாது. என்ன செய்யறதுக்கு, வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல, வெளியவும் இருக்க முடியல. நாளைக்கு போய் ரெண்டு நைட்டி வாங்கிட்டு வர வேண்டியதான். ஏ அம்மா, என் மருமக தேவதை மாதிரிலாம் இருக்கா. என்ன அழகா இருக்க நீ.
எத்தே, உண்மைக்கு நான் அழகா இருக்கேனோ?
ஆமா மக்களே, அழகா இருக்கு சாரி. ஆமா, என்ன விசேஷம் சாரி எல்லாம் கட்டிட்டு வந்து நிக்க?
தே, நீங்க எப்ப மறந்துட்டீங்களோ?
என்னம்மா, எனக்கு ஞாபகம் இல்லையே.
ஏத்தே, ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு கல்யாண நாள், மறந்துட்டேலோ?
ஐயா ஆமா, நான் மறந்துட்டேன்.
ஏத்தே, அதுக்கு தான் நான் நேற்று போய் ஒரு சாரி எடுத்துட்டு வந்தேன். இந்த ராணி அக்கா இருக்காங்களா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் எடுத்துட்டு வந்தோம். இந்த சாரி தான் கட்ட போறேன். நல்லா இருக்கா?
ஆமா மக்களே, சூப்பரா இருக்கு சாரி. உன் கலருக்கு எந்த சாரி கட்டினாலும் அழகா இருக்குமே.
போங்க அத்தே, எனக்கு வெக்கமா வருது.
ஆமா, எவ்வளவு ரூபா ஆச்சு இது?
இது 5000 ரூபா அத்தே, கூடி போயிட்டோ?
ஏன் மக்களே, வெறும் 5000 ரூபாய்க்கே சாரி எடுத்தானோ? என் மவன் அவனை தான் தந்தானோ பைசா?
இல்ல அத்தே, அவன் நல்லா பட்டு சாரி ஏதாவது எடுத்துக்கோன்னு சொல்லி 10,000 ரூபா தந்தாவ. நான் தான் எதுக்கு சும்மா போட்டு அந்த காசை வேஸ்ட் பண்ணணும், இந்த சாரி நல்லா தானே இருக்குன்ட்டு இதை எடுத்துட்டேன் 5000 ரூபா. மிச்ச காசை அப்படியே வச்சிருக்கேன் தே.
பரவாயில்லையே, என் மருமவா நல்ல பொறுப்பா தான் இருக்கே.
ஆமாத்தே, அந்த 5000 ரூபாய் எனக்கு வேற ஏதாவது செலவுக்கு வச்சுக்கலாம். அதனால தான் சரி இந்த சாரி போதும், இது நல்லா கிராண்டா தானே இருக்கு, அதனால தான் இதை எடுத்துட்டு அந்த பைசாவை அப்படியே வச்சிருக்கேன்.
ஆ சரிம்மா, அழகா இருக்கு சாரி. ஆமா, என் மவன் ஏதாவது வாங்கி தந்தானா உனக்கு?
இன்னும் இல்லத்தே, இனிமேதான் ஏதாச்சும் வாங்கி தருவாங்களோ என்னன்னு தெரியல. நாளைக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குல்ல, பாப்போம். ஞாபகம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல தே.
அதெல்லாம் ஒன்றும் மறக்க மாட்டாம்மா, கல்யாண நாள்ல அதை எப்படி மறந்துடுவான்?
ஆ பாப்போம் பாப்போம். ஏத்தே இருங்க, இந்த சாரி என்ன கழட்டி வச்சுட்டு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் சார்ந்து குடிப்போம்.
ஆ சரி மக்களே. என் மவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா என்ன, நல்ல மருமகளா தானே பார்த்துருக்கான். இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வைக்கணும். வீட்டு வேலையெல்லாம் பார்க்காட்டி இல்லை சமையல் பண்ணுங்க இல்லை செய்க, நல்ல பிள்ளையா இருக்கா.
எம்மா, கொண்டு போகிறதுக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இனி ஏதாவது எடுத்து வைக்கணுமா என்ன? ஐயோ, எனக்குள்ள செப்பல் ஒன்றும் எடுத்து வைக்கலையே. எப்போ பார்த்தாலும் இந்த ஒரு ஷூவை தான் போட்டுட்டே இருக்கும். எடுத்து வச்சாலும் அங்கே போய் இதை தான் போட போகிறோம். மாதிரி எதுக்கு எடுத்து வைக்கணும்? வேண்டாம், எதுக்கு, இது ஒன்று போதும். புதுசாக எடுத்துட்டு வந்து ட்ரெஸ் எடுத்து வச்சாச்சு, மாதிரி மேக்கப்புக்குள்ளது எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி என்ன, வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அக்கா. ஆ சொல்லு நந்தினி. அக்கா, நீ கொண்டு போகிறதுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சா? ஆ, அந்த பெரிய பேக் எனக்குள்ளது தான், ரெட் கலர் பேக். அப்படியா, அப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்டியோ? ஆமாம், அம்மா மாதிரி சும்மா எடுத்து வச்சா எடுத்து வச்சான்னு கேட்டுட்டே இருந்தாங்க. எனக்கு சரியா இருந்துச்சு, அதான் நேத்தே நான் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சிட்டேன். இன்னும் ஒன்றும் இல்லை, இந்த ஹேண்ட் பேக்கும் அந்த ரெட் கலர் பேக் மட்டும் தான் என்னோடது. ஓகே, இந்த ப்ளூ கலர் பேக் என்னோடது, மாதிரி அந்த ரெட் கலர் பேக் அம்மையோடது. இன்னும் வேறு ஏதாவது இருக்கா என்னன்னு தெரியல. சரி, அம்மா கிட்ட போய் ஒரு வாட்டி கேட்டுட்டு வரேன். இவ என்ன ஒரு மாதிரி இருக்கா? அக்கா. என்ன நந்தினி, சும்மா வந்து அக்கா நொக்கான்னு கூப்பிட்டுட்டே இருக்க? அக்கா, எதுக்கு இப்போ நீ இப்படி இருக்க? ஊருக்கு போகிறது உனக்கு இப்போ பிடிக்கலையோ? அது எனக்கு அப்பவே பிடிக்கல. என்ன செய்துக்கு, அம்மா அழுதுட்டே இருக்காங்கன்னா நான் கூட வரேன். நான்லாம் எனக்கு அங்கே பிடிக்கலன்னா ஒரு 2 நாள் ரிட்டர்ன் வந்துடுவேன். உனக்கு வேணும்னா என் கூட வரலாம். நான்லாம் வரமாட்டேக்கா, அங்கே சூப்பராக இருக்கும், உனக்கு தெரியாது. நீ அங்கே ஒரு வாட்டி கூட வந்தது கிடையாதுல்ல. ஏன், நான் ஒரு வாட்டி வந்திருக்கேன்ல. ஆமாக்கா, நம்ம அங்கே போய் எவ்வளோ நாள் இருக்கும், ஜாலியாக இருக்குக்கா திருவிழாலாம். நந்து, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. இந்த வாட்டி நீ ஹாப்பியாக வாக்கா என் கூட, கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும். அடுத்த வருஷம் திருப்பியும் போகணும்னு சொல்லி சொல்லுவேன், வேணும்னா பாரு. ஓ ஆமாவா, சரி பார்க்கலாம். எது எப்படியோ நான் நல்லா ஜாலியாக தான் இருக்கேன். அப்படி அந்த ஊரில் என்னதான் இருக்கோ இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. நாளைக்கு காலையில் ஃப்ளைட்டில் போய் மத்தியானத்தோட இறங்குனா ஒரு 2 நாள் எப்படியாச்சும் அங்கே இருந்துட்டு பிடிக்கலன்னு சொல்லி திருப்பி வந்துடணும். இரிட்டேட்டிங்காக இருக்கும். எல்லாம் இந்த அம்மாக்காண்டி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா நான் போயிருக்கவே மாட்டேன். சட்டுப்புட்டுன்னு நைட் உள்ள சமையலெல்லாம் முடிச்சுட்டு போய் படுக்கணும். நாளைக்கு காலையில் போகணும்.
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி 3 வருஷம் ஆயிட்டு ஊருக்கு போகிறதுக்கு. ஏம்மா, எனக்கு நினச்சாலே சந்தோஷமா இருக்கு. எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போய் எவ்வளோ நாளாச்சு. நல்ல கிராமத்தை எல்லாம் சுற்றி பார்த்து நல்ல ஒரு 10 நாள் திருவிழாவை முடிச்சு மாதிரி ஒரு 10 நாள் நின்றுட்டு தாம்மா வரணும். சட்டுப்பட்டுன்னு சமையலை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுத்து கிடந்து உறங்கணும். இன்னைக்கு படுத்தா தூக்கமும் வராதே. என்ன அம்மா நின்று தனியாக பேசிட்டு இருக்கா? ஏம்மா. ஆ, என்னம்மா நந்தினி? ஏம்மா, என்ன ஒரே சந்தோஷமா இருக்கால இருக்கு, அதுல திரும்பி நின்று தனியாக பேசிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை மக்களே, நாளைக்கு ஊருக்கு போகிறத நினச்சி ஒரே சந்தோஷமா இருக்கு. அதுக்கு தான் எப்படி சிரிச்சுட்டே நிற்கீங்களோ? ஆமா மக்களே. தெரியுமா, தாத்தா பாட்டியை பார்க்க போதில் உனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆமா மக்களே, 3 வருஷம் ஆயிட்டு எங்க அம்மா அப்பா பார்த்து, அதான் எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நைட்லாம் படுத்தா தூக்கமே வராது. எனக்கும் தாம்மா, தாத்தா பாட்டியை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. மாதிரி ரெண்டு சித்தியை பார்க்கலாம், தங்கச்சி மார்களை பார்க்கலாம், தம்பியை பார்க்கலாம். எனக்கு ஒரே ஜாலியாக தான் இருக்கு. பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கோம் நந்தினி. உங்க அக்காக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை வரதுக்கு. ஏம்மா, அக்கா பத்தி தெரியும்ல? சொல்ல போனா நீங்க ரெண்டு பேரும் தான் அவளுக்கு இவ்வளோ பாசம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க. எதுவும் பண்ண முடியாதுமா. மொத பிள்ளைலாட்டி, அதனால தான் அப்படியே வளர்த்துட்டோம். என்ன செய்யுதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அவ அங்கே வந்ததுக்கப்புறம் அவளுக்கு அங்கே உள்ள இதெல்லாம் பிடிச்சிரும். டி, அவ இந்த சிட்டிலே வளர்ந்த பிள்ளை டி. அவளுக்கு எப்படி இந்த கிராமத்தில் உள்ளதெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு தெரியல. ஏம்மா, நானும் தானம்மா இங்கே வளர்ந்துருக்கேன் அவள மாதிரி. நான் மட்டும் போகிற இடத்துல அங்கே என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதுதான். அது இந்த வயசுல உனக்கு தெரியும், உங்க அக்காவுக்கு தெரிய மாட்டேக்க. ஆ, இனிமே அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனம் கிடையாது. அவங்க வரட்டும், மாதிரி நைஸாக நான் பேசி எடுத்து ரெடி பண்ணிடுறேன், விடுங்க. ஆமா நந்தினி, உன் கையில தான் இருக்கு. அவ பின்னாடியே சுத்தணும் சரியா? எந்த இடத்துலயும் அவளுக்கு போர் அடிக்க மாதிரியே இருக்கக்கூடாது. அவ போற இடத்துல அங்கே அங்கே ஃபுல்லாவே அவ என்ஜாய் பண்ண மாதிரி தான் இருக்கணும். அது உன் கையில தான் இருக்கு. ஏம்மா, பொறுப்பை என்கிட்ட விட்டுடலா, நான் பாத்துக்கிறேன் விடு. ஏட்டி, நீங்க ட்ரெஸ் எடுக்க போனேல்ல, அவ ஏதாவது இந்த நல்ல இந்த பாவாடை தாவணி அப்படி ஏதாவது எடுத்தாளாட்டி? எங்கம்மா, எல்லாமே ஜீன்ஸ் டிஷர்ட்டு மாதிரி இந்த ஸ்கர்ட்டு அந்த மாதிரி எல்லாம் தான் எடுத்திருக்கா. ஒரு ட்ரெஸ் கூட வாங்கவே இல்லையே. ஏட்டி, என்னட்டி சொல்லுங்க? அங்க அவ வந்து திருவிழாக்கு வந்து ஜீன்ஸ் டிஷர்ட் எல்லாம் போட்டுட்டு இருந்தா நல்ல வாட்டி இருக்கும். ஏம்மா, நானும் அவகிட்ட எத்தனை வாட்டி சொல்லதுக்கு, நான் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. ஏக்கா, ஒரு தாவணி செட்டாவது எடுக்கா, உனக்கு அங்கே மாதிரி எல்லாரும் அந்த மாதிரி போட்டிருக்கும் போது நீ மட்டும் பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தா உனக்கு ஒரு மாதிரி இருக்கும், எல்லாரும் உன்னையே பாப்பாவ, ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுன்னு சொன்னேன். நிறைய வாட்டி சொல்லி பார்த்தேன். அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது, யார் என்ன பார்த்தா எனக்கு என்ன, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணுவேன் அப்படின்னு திமிரா பேசினா. சரி விடுன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். மாதிரி என் மேல கோவப்படுவா. சே, இந்த பிள்ளை என்ன இப்படி இருக்கு, ஒரு சுடிதாராவது எடுக்கக்கூடாதா? அது என்னமோ ஒன்று எடுத்தா நினைக்கமா, ஒன்று ரெண்டு சுடிதார் மட்டும் எடுத்தா. அது இந்த ஷால் எல்லாம் இல்லாம அந்த பலாசோ பேண்ட் வரும் தெரியுமா, அதுவும் வந்து குர்த்தி மாதிரி ஏதோ எடுத்து வச்சிருக்கா. அதுவும் நல்ல ஃபேஷனாக தான் இருக்கு. இந்த பிள்ளைய சாரி கட்டி தாவணியில எல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதல. மக்களே, நீ யாவது எடுத்தியா? ஆமாம்மா, நான் நல்லா சூப்பர் தாவணி, ஸ்கர்ட்டு, டாப்பு அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸ்கர்ட்டு டாப்னா அந்த ஃபேஷனாட்டு உள்ளது இல்லம்மா, இந்த பாவாடை அது ஏதோ சொல்லுவீங்களா, ஆ பட்டு பாவாடை, ஆ அது எடுத்து வச்சிருக்கேம்மா. அப்படியே மக்களே, என் தங்க பிள்ளை, நல்ல பிள்ளை. அதுமே உங்க அக்காலே எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன செய்துக்கு, சரி விடு, பரவாயில்ல. ஏம்மா, நைட்டுக்கு என்ன சமையல்? மக்களே, சப்பாத்தி போடணும், மாதிரி இந்த பன்னீர் கிரேவி வச்சிருக்கேன் மக்களே. இன்னைக்கு சீக்கிரமே சாப்பிட்டுட்டு படுத்துருவோம், நாளைக்கு காலையில போயிடணும் ஏர்போர்ட்டுக்கு. ஆ சரிம்மா. ஏம்மா, அங்கே ஏர்போர்ட் போயிட்டு எப்படிம்மா நம்ம அங்கே வீட்டுக்கு போகிறதுக்கு? அங்கேருந்து கொஞ்சம் தூரம் உண்டுங்களா? ஆமாட்டி, அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு டாக்ஸி ஏதாவது பிடிச்சி போயிடலாம். அங்கேருந்து ஏர்போர்ட்லேயே டாக்ஸி எல்லாம் புக் பண்ணலாம் பாத்தியா, அங்கேருந்து ஒரு டாக்ஸி பிடிச்சி போயிடலாம். ஆ சரிம்மா. இங்கேருந்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு எப்படி அப்பா வருவாங்களா, ட்ராப் பண்ணுவாங்களா? ஆமா, காலையில வரேன்னு சொன்னா. ஒரு வேளை வேலை ஏதாவது இருக்குன்னா அந்த மாதிரி நம்ம இங்கேருந்து டாக்ஸிலே போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, நீ எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்டியா? ஆமாம்மா, நான் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. அக்கா கூட எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டா. உன் பேக்கும் ரெடியாக தான் இருக்கு. நாளைக்கு காலையில நம்ம கிளம்ப வேண்டியதா ரெடி ஆயிட்டு. சரி, அப்போ கொஞ்சம் சீக்கிரமா போகலாம். காலையில வீட்லேருந்து ஒரு காஃபிலாம் குடிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுட்டு, ஏன்னா உங்க அப்பா இந்த வேலையில ஒன்றும் பார்க்க மாட்டாரு. வேலைக்காரி சர்வெண்ட்டை நான் வராண்டான்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம இல்லாதப்ப எதுக்கு அவ சும்மா வந்து அந்த ஒரு 2-3 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து க்ளீன் பண்ணி மட்டும் போட்டுட்டு போறேன் அப்படின்னா சரின்னு சொன்னேன். இது வந்து கிச்சனை மட்டும் க்ளீன் பண்ணி ஒரு காஃபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு மாதிரி கிளம்புவோம். ஏர்போர்ட் கிட்ட போயிட்டு அங்கே எங்கேயாவது ஏதாவது ஃபுட் வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா. சரி, இப்போ நீ டின்னர் சீக்கிரம் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு படுப்போம். ஆ சரி மக்களே, போ. இனி மாதிரி ஏதாவது எடுக்க உண்டுமான்னு பார்த்து வை. காலையில் எதுவும் அப்புறம் மறந்துடக்கூடாது. ஆ சரிம்மா. எடி, இந்த டவலு, ப்ரஷ், பேஸ்ட் இதெல்லாம் எடுத்து வை, மறந்துடாத மாதிரி அங்கே போய் வாங்க முடியாது. ஆ சரிம்மா.